ஐயா.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
மகிழ்ச்சி. இதோ இத்திங்கள் விழா இனிதே அரங்கேறுகின்றது. நிகழ்ச்சியின் முதலாவதாக அனைவரையும் வரவேற்று பேச வருகின்றார் அரசு மேல்நிலைப் பள்ளியின் பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் கவிஞர் பொள்ளாச்சி சண்முகானந்தம் ஐயா அவர்கள். வரவேற்புரை கவிஞர் பொள்ளாச்சி சண்முகானந்தம் ஐயா அவர்கள்.
கனியிடை ஏறிய சுளையும், முற்றல் களையிடை ஏறிய சாறும், பனிமலர் ஏறிய தேனும், காய்ச்சுப் பாகிடை ஏறிய சுவையும், நனிப்பசு பொழியும் பாலும், தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியவை என்பேன், எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். சான்றோர் பெருமக்களே, இந்த திங்கள் ஞாலம் இலக்கிய இயக்கத்தினுடைய நிகழ்வாக படைப்பரங்க நிகழ்ச்சியை நடத்த உள்ளோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர் நம்முடைய அமைப்பாளர் முனைவர் முகிலி ராஜபாண்டியன் அவர்கள். அவரை பற்றி எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் குறிப்பிட வேண்டுமானால், இனிய சொல்லினன், ஈகையன், எண்ணினன், வினயன், தூயன், விழுமியன், வெற்றியன், வென்றியன், நினையும் நீதி நெறி கடவான் எனில் அனைய மன்னர்க்கு அழிவும் உண்டாம் என்று ராமனுக்கு அறிவுரை கூறும்போது வசிஷ்டர் கூறுவார். அந்த பண்பு வெறும் மன்னனுக்கு மட்டுமல்ல, இது போன்ற ஒரு பொது நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அமைப்பாளருக்கும் தேவை. இப்படி பார்க்கிற பொழுது நம்முடைய முகிலியாருக்கு அந்த பணிவு, இன்சொல், கனிவு அனைத்துமே
இருக்கின்றது. அவரிடத்தில் கோபம் என்பதை நாங்கள் பார்த்ததே கிடையாது. எல்லோரிடத்தும் இனிமையாகவும் கனிவாகவும் தான் பேசுகிறார். அதன் காரணமாக தான் இவ்வளவு கூட்டம் வருது. இன்னைக்கு ஆரம்பித்த மன்றமெல்லாம் 200-300 பேர் வர்ற மன்றத்துல 20 பேர் கூட இருக்க மாட்டேன். கவிதை படிச்சவங்க ஓடிடுறான். இது விரைவு ஓடிட்டார் நம்முடைய லிங்கராஜா. பல மன்றங்கள் அப்படித்தான் இருக்கு. ஆனா இந்த மன்றத்துல கூட்டம் குறைவாக இருப்பது குறையாமல் முன்பு போலவே செம்மையாக இயங்கியவருக்கு காரணம் அவருடைய பழகுகின்ற தன்மை தான். தான் ஒரு முனைவர் என்பதை நினைத்து பார்ப்பது கிடையாது. அதே போல அவரால் உருவாக்கப்படக்கூடிய மாணவர்களும் அப்படித்தான். எனவே அப்படிப்பட்ட சான்றோர் பெருமகனாரால் நடைபெறுகின்ற இந்த அமைப்புக்கு அனைவரும் வந்திருக்கிற உங்கள் இந்த மன்றத்தை திறம்பட நடத்தி வருகின்ற ஐயா முகிலியார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லோரும் அவருடைய பெயரை சொல்லுவார்கள். என்னை விட கோபாலகிருஷ்ணனை விட அவர் 10-12 வருஷம் சின்னவர் தான். இருந்தாலும் நானும் கோபாலகிருஷ்ணன் அவரை முகலியார் என்பதை தவிர அவருடைய பெயரை இன்று வரை உச்சரித்தது கிடையாது. காரணம் அவர் பழகுகின்ற பண்பு காரணம். அதே மாதிரி அவருடைய படிப்பு, உயர்ந்த படிப்பு. எனவே அன்னாரை வருக வருக. அடுத்ததாக இந்த மன்றத்துக்கு அவைக்கு தலைமை தாங்கக்கூடிய சான்றோர் பெருமகனார் கவிஞர் தெய்வ கணபதி அவர்கள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அவனை அதனை அவன் கண்பிடல் என்று கூறார். அவ்வாறு இந்த மன்றத்துக்கு செல்லப்ப ரெட்டியார் இல்லாத போது அவருடைய இடத்தை நிரப்புவதற்கு பொருத்தமானவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது தகுதியானவர் தெய்வ கணபதி தான் என்பதற்கு ஐயாவுடைய குறி. ஏனென்றால் உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பெற்றை நிழை முனியாது கற்றல் நன்றி என்று புறநானூறு சொல்லி, அதுலயுமே ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாறு அவருள் அறிவுடையோனாறு அரசும் செல்லும். மூத்தவங்க எத்தனை பேர் இருந்தாலும் அறிவில் சேர்ந்தவர் தான் அரசனும் பெறும். அது போல எத்தனை பேர் இருந்தாலும் அறிவாற்றலால் சிறந்தவருடைய தெய்வ கணபதி தான் செல்லப்ப ரெட்டியார் இடத்தை நிரப்புவதற்கு இந்த அவைக்கு தலைமை தாங்க பொருத்தமானவர் என்று ஐயாவுடைய துணிவு. நாம அப்படித்தான் நினைக்கிறேன். என்றால் அவர் செயல்த்தை நீங்க பார்க்கறோம். வேக வேக ஓடி இந்த மன்றம் திறம்பட செயல்படுவதற்கு முக்கிய காரணமாக அவர் இருக்கிறார். நாமெல்லாம் வந்து தனியாக தான் வர கொடுத்துக்கு அது ரெண்டு நன்மை. நமக்கும் சந்தோஷமா இருக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க நாம வர்றதுனால அந்த இடைப்பட்ட காலத்துல. ஆனால் நம்முடைய தெய்வ கணபதி வரும்பொழுது துணைவியாரோடு குழந்தைகளோடும் வருகிறார். அந்த குழந்தைகளுக்கு இங்கே பயிற்சி அளிக்கிறார், பேசுவதற்கு பயிற்சி அளிக்கிறார். அதே போல துணைவியாரும் இங்கே நடக்கின்ற அத்தனை நிகழ்ச்சி பங்கேற்று பேசுகிறார். அது மட்டுமல்ல, தலைநகர் தமிழ்ச்சங்கம் தான் உணவு தயாரிக்கும் பணியில கூட ஈடுபடுகிறார். அப்படி குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய ஒரே பெருமகனா இந்த பக்கத்துல பார்த்தா தெய்வ கணபதியாக தான் இருக்க முடியும். அதே போல இப்பொழுது அவரெல்லாம் வந்து புலவர் கவிஞர்னு சொல்லி போட்டு ஏதோ 4 கிரிக்கெட் கவிதைன்னு காட்டுறாங்க. அப்படி அல்ல, வெண்பா ஏற்றுவதிலே வல்லவராக திகழ்கிறார். என்னன்னு தெரியல, நம்முடைய ஞான அமைப்பு இப்ப வெண்பால பூந்துரு. தலைவர்ல இருந்து எல்லாருமே நம்முடைய சாந்தாமையார் வெண்பாவுக்கு முடிஞ்சு இப்ப கட்டளை கலைத்துறைக்கு போயிட்டாங்க. அப்படியே ப்ரொமோஷன் ஆகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தெய்வ கணபதி தான் அவருடைய வெண்பாக்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் இலக்கணம் மட்டுமல்ல, சொற்சுவை பொற்சுவை.
இரண்டு இருக்கு. கவிதை எழுதுறங்கிறத பார்க்க இலக்கணம் எல்லாரும் எழுதலாம். அந்த இலக்கணம் மட்டுமில்ல, அதுல சொற்சுவை பொற்சுவை இருந்தால்தான் கவிதை மேம்படும். உங்களுக்கு தெரியும், கண்ணா பின்னா மண்ணா மண்ணுண்ணை மாப்பிள்ளையே உங்க அப்பன் கோயில் பெருச்சான்னு ஒரு கவிதை எழுதி வந்து கொடுத்தான் மண்ணங்கிட்ட. அதை கம்பர் அவனுக்கு தண்டனை கிடைக்காம பண்றதுக்கு கம்பர் அதை பார்த்து இலக்கணம் சொன்னார். செந்தொடை இருக்குது, எல்லாம் இருக்குது, இது ஒரு அருமையான கவிதைன்னு சொன்னார். அப்படித்தான் இன்னைக்கு எல்லாருமே கவிதை எழுதணும்னு அப்படித்தான் எழுதுற. அவனுக்கு விருது கொடுக்கறவங்களும் அப்படித்தான் இருக்கா. வாங்க எழுதுறவனுக்கும் இது கிடையாது, கொடுக்கறவனுக்கும் தகுதி இல்லை. மிகப்பெரிய விருதுகள் எல்லாம் கொடுத்துட்டு போயிறாங்க. மாமன்னர் சக்கரவர்த்தின்னு எனக்கெல்லாம் கொடுத்த விருது கவி பிதாமகன் எனக்கு கொடுத்துருக்கான் ஐயா. அந்த பிதா போத்த அது எனக்கு தகுதியா? எனக்கே பொருத்தமில்லை இந்த ஒன்று. கவி பிதாமகன், திருக்குறள் மாமணி, சோபத்மநாபனுடைய கால் தூசுக்கும் கூட நான் பொருத்தம் இல்லை. யோசிச்சு பாருங்க, சோபத்மநாபனுடைய அந்த சான்றாண்மைக்கு அவருடைய கால் தூசு கூட நாம் அதெல்லாம் போடுறவனுக்கும் கொஞ்சம் அறிவு வேணும். அட நம்ம போடலாமா அந்த விருது, தகுதியான நான் கொடுக்கறவனுக்கு அந்த அறிவு வேணும். ஒரு 50 பார்த்தா போன வாரம் அவருடைய நண்பருக்கு, முகிலியாருடைய நண்பருக்கு ஒரு விருது கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா அதே விருதை ஒரு 2-3 நாள் ஒரு அம்மையாருக்கு கொடுத்தாங்க. கவிதைன்னா என்னன்னே தெரியாது, ஒண்ணும் தெரியாது அவங்களுக்கு. அதே விருது கொடுக்கிற போது இவருக்கு கொடுத்தது மதிப்பில்லாம போட்டு. அப்படிப்பட்ட நிலை வெண்பா எழுதக்கூடிய ஆற்றல் துணி வெண்பால பெரிய மந்திரமாயமெல்லாம் இல்லைங்க. வெண்பா கட்டால் ரொம்ப ஈஸி. அதெல்லாம் பயப்படுத்திட்டாங்க, ரொம்ப கஷ்டம். ஐயோ வெண்பா கஷ்டமா, அந்த ஏச்சீர் வெண்டல் வரணும், வெண்சீர் வெண்டல் அது வரணும், இது வரணும், கட்டளை கொளுத்திட்டோம் அதோ ஒவ்வொரு அடிக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, தூசுங்க. நீங்கெல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே முடியும். நீங்க எல்லாம் கவிதை ஆற்றல் உடையவர்கள், புது கவிதைன்னு எழுதிட்டு இருக்கிறீங்க. நீங்க நினைச்சா வெண்பாவை ஒரு நாளில் ஒரு மணி நேரத்துல பழக முடியும், சுலபம் தான். ஏன்னா இப்ப நம்ம சார்ந்தா இருந்தாலும் அவங்க வந்து நாம தான் கொஞ்சம் ஊக்குவிச்சோம், சொல்லி கொடுத்த ஊக்குவிச்சங்காட்டிக்கு அவங்க தமிழாசிரியர்களே பயந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட வெண்பாவை நம்முடைய தம்பி தெய்வ கணபதி அவர்கள் மிக அற்புதமாக சொற்சொறிவோடும் பொருட்செறிவோடும் எழுதி வருகிறார்கள். அதுக்கும் அவருக்கு பாராட்டு. இந்த தலைமை பொறுப்பேற்று வந்திருக்கக்கூடிய அவரை மனமாற வாழ்த்தி வரவேற்கிறேன். அடுத்து வழக்கம் போல நம்முடைய செயலாளர் கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் அவர்கள் தாமதமாகத்தான் வருவார்கள். இருந்தாலும் அவரை முன்னதாகவே வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக நம்முடைய பொறியாளர் ஐயா அவர்கள் இங்கே வந்து வருவதோடு நமக்கு நிகழ்ச்சி காட்சிப்படுத்தி கொடுக்கிறார்கள். அது மிக பெரிய காரியம், சாதாரண விஷயம் இல்லை. நாம படிச்சுட்டு எல்லாம் வந்து போயிடுறோம், போனோம்னாலும் கூட வீட்டுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி இருந்ததுன்னு காட்டக்கூடிய அளவுக்கு காட்சிப்படுத்தி கொடுக்கிறார்கள். அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில உறுதுணையாக இருப்பவர்கள் நம்முடைய முனைவர் செந்தில் போன்றவர்களாம். தாங்கள் ஒரு முனைவர்கள் என்பதை அதான் அவர்கிட்ட இருக்க செல்வார். நம்முடைய முகிலியார்கிட்ட என்ன அப்படின்னா, அவர் மட்டும் எளிமையா இல்லை, அவர்கிட்ட படித்தவர்களுக்கு எளிமையான பண்புகள் இருக்கின்றன. இங்க பார்த்தா ஒரு முனைவர் பார்த்தீங்கன்னா இட்லி எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க, இன்னொரு முனைவர் கொஞ்ச நேரம் படுத்து பார்த்தா சாம்பார் ஊற்றுவாங்க, இன்னொருத்தர் சட்னி ஊற்றுவாங்க. அதான் இங்க நடக்குது. ஆனா முனைவர்னா யார்கிட்ட ஒட்டாம உட்கார்ந்து இருந்தாலும் தான் நான் பார்த்திருக்கிறேன். எங்க பொள்ளாச்சி கம்மன் கலை ஒரு நிகழ்ச்சிக்கு ஒருத்தர் வந்திருந்தாரு. கேரளாவில இருந்து தங்க ஞானப்பழம் ஒருத்தர் வந்திருந்தார், முனைவர். பேசவே மாட்டேங்கிறாரு என்கிட்ட. அமைப்பாளர் நாங்க தான், என்கிட்ட பேச மாட்டேங்கிறோம், தள்ளி தள்ளி இருந்தாரு. நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், என்னன்னா இந்த ஆள் இப்படியே போய் கொஞ்சம் ஒரு தட்டு தட்டுங்கனாரு. ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கம்பராமாயணத்தை பத்தி அவர் பேசினாரு. பேசும்போது கேட்டா சந்தேகம் இருந்தா நீங்க உங்கள் கருத்துக்களை சொல்லானாரு. அங்கதான் மாட்டினாரு. அண்ணா கிளம்புங்கனாரு. ஐயா நீங்க சொன்னீங்க சீதை தான், ராமன் தான் முதல்ல சீதையை பார்த்தா, அப்புறம் தான் சீதை பார்த்தான்னு சொன்னீங்க இல்லையா? ஆமாங்க, அது ஒரு சின்ன திருத்தங்க, அந்த பாடலை சொல்லுங்க அண்ணா. அண்ணலும் நோக்கினான் அவளும் இல்லை, முன்னா முதல் முழுக்க அந்த பாட்டை சொல்லுங்க அண்ணா. எல்லாருமே அப்படித்தான் செய்யணும். ஐயா, எண்ணறு நலத்தினால் இளையல் நின்றொழி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் நிலைவராது உணர்வும் ஒன்றில் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். எண்ணறு நலத்தினால் இளைய சீதை நின்றொழி நின்று கண்ணோடு கண்ணினை கவ்வி, ராமனுடைய கண்ணை தன்னுடைய கண்ணால் கவ்வி விட்டாள். ராமன் சும்மா பார்த்தான், சீதை முதல்ல என்ன விட்டான்? தன்னுடைய கண்ணால் ராமனுடைய கண்ணை கவ்வி விட்டாள். அப்புறம் ஒன்றை ஒன்று உணவும் நிலைபெறாது உணர்வு ஒன்று, ரெண்டு கண்ணும் சேர்ந்து உணர்வு இல்லாம அண்ணல் அப்புறம்தான் அண்ணலும் நோக்கினான் அவள். முதல்ல பார்த்தது வேணா ராமனா இருக்கிறான், கண்ணோட கண்ணனை கவ்வியது சீதைன்னா. இதெல்லாம் விதண்டாவாதம் தான். இருந்தாலும் அந்த இடத்துக்கு வேண்டியதா போச்சு. அங்க வரக்கூடிய வந்து இப்படி ஒண்டி பழைய ஒண்டி அவரை பார்த்தோம். நாங்க என்ன நினைக்கிறேன்னா, கோபாலகிருஷ்ணன் நானு, ஐயோ ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னால வந்து நாமும் ஏதோ ஒரு முனைவர் ஆயிருக்கலாமே அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருக்கு, உண்மையிலே இருக்கு. நாங்க பேசிக்குவோம். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் நாம இங்க வந்திருந்தோம்னா ஐயா கூட ஒரு தொடர்பு ஏற்படுத்தி இருந்தால் நாமும் ஒரு முனைவராக இருக்கலாமே. அந்த வாய்ப்பு போயிட்டு தான் உண்மையிலே மனசார வருந்திக்கிறோம். ஏன்னா முனைவரா ரொம்ப பயந்துட்டுறோம். ஐயோ இவங்கெல்லாம் என்ன ஒண்ணு தொல்காப்பியம்னா என்னன்னு தெரியாது, எல்லாம் சொல்லக்கூடாதுங்க அப்படி எப்படின்னு ஆகலாம், வயசாயிடுயா. எனவே எதுனா எளிமை. அவர் படிக்கின்ற மாணவர்கள் வந்து அவரை குரு எப்படி இருக்கிறாரோ அது மாதிரி தான் இருப்பாங்க. அது அப்படிப்பட்ட மாணவர்களை உருவாக்கி வருகிறார். நம்முடைய செந்தில பார்த்தா அப்படி தெரியுது, சாந்தாமையாரை பார்க்கிறோம். இவெல்லாம் வந்து எளிமையான மாணவர்களாக இருக்கிறார்கள். சான்றோர் பெருமக்கள், சாதாரண ஆளுகள் அவங்கெல்லாம். வெளியில பார்த்தா வேணா, இங்க பார்த்தா தெரியுது. ஆனா வெளியில வந்து அவர்களுடைய மதிப்பெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக அற்புதமான ஆற்றல் படைத்தா இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் தான். யாரை சொல்றது, நம்முடைய லிங்கராஜா வந்திருக்காரு. பாரதி கலைக்கழக பல ஆண்டுகளாக பொருளாளராக இருந்தாரு. அவர் கவிமாமணி விருது ஒரு சொல்றேங்க, அந்த கவிமாமணி அவர் விருதுக்கு விருது கொடுப்பதற்கு மறுக்கப்பட்டது. நான் ஓப்பன் ஆச்சே வேணா சேலஞ்ச் பண்ண பாத்துக்கங்க. அவருக்கு கவிமாமணி விருது கொடுப்பதற்கு மறுக்கப்பட்டது. செயற்குழு கூட்டம் நாங்க தான் போட்டிருக்கோம். நான் செயற்குழு உறுப்பினர். நான் தான் எந்திரிச்சு லிங்கராஜாவுக்கு கொடுக்க வேண்டும்னு. இல்லைங்க, ரெண்டு பேர் விஜய் மாசிலாமணிக்கு போயிட்டுதுங்க, நம்ம சாரிதாஸ் போய் அடுத்தது தான் மூணாவது அடுத்த, அதெல்லாம் முடியாது ஐயா. அவர் வந்து இதுல பொருளாளராக இருக்கிறாரு, ஒரு மரபு கவிதை நூல் எழுதுகிறாரு, மிகச்சிறந்த கவிஞர், நாடக நாவலாசிரியர், அவருக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தேன். உடனே கோபாலகிருஷ்ணன் எந்திரிச்சார், ஆமா கொடுக்கணும்னு சொன்னார். அப்புறம் சிறப்பு நிகழ்வா கொடுக்கணும்னு சொல்லி அப்படி கொடுத்தாங்க. யோசிச்சு பாருங்க, முகஸ்துதிக்காக அவர்னால எனக்கு எந்த காரியம் ஆக வேண்டியதில்லை. இன்னைக்கு அவரை விட பொருத்தமானவன் யாரு?
கவிமாமணி விருது வாங்குறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? முகஸ்துதி இல்லைங்க. கவிதை எப்படி, மரபு கவிதை எப்படி எழுதுறதுக்குன்னு ஒரு புத்தகம் எழுதக்கூடிய அந்த துணிவு யாருக்கு வருது? அப்படி ஏன்னா அமைப்புகள் இப்படித்தான் இருக்குது. சுராஜ் ஐயா இருக்கிற போது ஒரு மாதிரி இருந்து இன்னைக்கு கொஞ்சம் வேற மாதிரி எல்லா அமைப்பும் அப்படித்தான் கொஞ்சம் மாறிட்டு வருது. ஏன்னா அப்படிப்பட்ட நிலையில் இந்த அமைப்பு சிறப்பாக நடைபெற காரணம் ஐயா மட்டுமல்ல, அவரால் வழி நடத்தப்பட்ட அவருடைய மாணவ செல்வங்கள் தான். அதே மாதிரி வரக்கூடிய எல்லோரும் பார்த்த நம்ம இவர் வர்றாரு, நம்முடைய ஸ்டேட் பேங்க்ல துணை எம்டியாக இருந்தார் ரவீந்திர அமைச்சர் இருக்கிறார். இன்னைக்கு எல்லா அமைப்புகளும் கொஞ்சம் திறம்பட நடக்குதுன்னா அதுக்கு அவர் ஒரு முதுகெலும்பாக இருந்து வருகிறார், இருந்து வருகிறார். ஏன்னா எல்லா அமைப்புகளுக்குமே கலந்து கொள்வது மட்டுமல்ல, நிதி உதவியும் செய்கிறார். கலந்து துணைவியாரோடு கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட தொழித்து வருகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஆண்டோர்கள் இருக்கிறார்கள். தண்ணீர், நம்ம தண்ணீர் மலை தாசன் இருக்கிறாரு. திருவள்ளூர்ல இருந்து காலையில் இவரும் குமரிச்செழியனும் காலையில வீட்டுல சாப்பிட்றாங்களா இல்ல வீட்டுக்கு போறாங்களான்னே சந்தேகம். காலையிலிருந்து சென்னையில ஒரு 10-20 அமைப்புகளை நடக்கும் குமரிச்செழியனும் கலந்துக்குவாரு. உடல்ல சரியில்லாத போதும் நம்முடைய தண்ணீர் மலை தாசன் அங்கிருந்து வந்து எங்க இருந்தா வந்து இங்க இருந்து இப்ப அடுத்து இன்னும் 2000 நிகழ்ச்சி இருக்குது பாரு, எப்படித்தான் கலந்துக்கிறான்னு தெரியல. அப்படிப்பட்ட இலக்கிய ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அவர்களே போன்ற சான்றோர்கள் நிறைய பேர் ஐயா வந்திருக்கார் சுந்தரம் அவர்கள். இந்த வயதிலே அவர்கள் பண்ணக்கூடிய பணி வந்து பாராட்டக்கூடிய குழந்தைகளுக்கு, அதாவது நாம வயசான நம்மளாம் போய் என்ன பண்ண போறோம், குழந்தைகள் உருவாக்கிட்டு வர்றாரு. அன்னைக்கு ஒரு 40 வயசுக்கார அம்மா வந்து சொன்ன மீட்டிங் 40-45 வருஷம் ஐயா கிட்ட தான் நான் இலக்கியம் எல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது எனக்கு சொல்லி கொடுத்தாரு. 45-50 வயசுக்கு ஒரு அம்மா சொல்றாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட பணிகள் எல்லாம் செய்து வருகின்றார் கவிமாமணி சுந்தரம் ஐயா அவர்கள். அப்படி எல்லோருமே நல்ல ஆர்வத்தோடு இங்க வந்து கலந்து கொள்வதற்கு காரணம் ஐயா நம்முடைய பொறியாளர் கந்தசாமி சொல்லவே வேணாம். அவர் பணியாற்றிய இதுக்கும் இங்க வேலைக்கு சம்மந்தமே இல்லை. தான் என்ன பணியில இருந்தவங்கிறத மறந்துட்டு இங்க வந்து மிகவும் சாதாரண வேலையிலெல்லாம் துடைப்பத்தை எடுத்து கூட்டுறாருங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சான்றோர் இருக்கிறார். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலாக ஒருத்தர் இருக்கார். நம்ம ஒரு இடம் வேணும்னு கேட்டோன்னு வைங்க, இல்லைங்க யோஜனை பண்ணலாம் அப்படின்னு இழுத்து யோஜனை பண்றதுக்கே 2 மாசம் இருப்பாங்க. அப்புறம் ரொம்ப சரிங்கய்யா கொடுக்குறேன், அந்த இடத்துல அசிங்கம் பண்ணக்கூடாது, கூட்டி விடணும், போற போது கூட்டி வச்சுட்டு போகணும், அது அதையும் ஃபர்னிச்சர்லாம் டேமேஜ் பண்ணக்கூடாதுங்க, லைட்டு ஃபேன் எல்லாம் போடக்கூடாதுங்க, நிறைய கண்டிஷன்ஸ் போடுவான். கொடுக்க கேட்டாலே வேணான்ட்டு ஓடிடுவோம். அப்படி போடக்கூடிய காலகட்டத்துல இந்த அமைப்பு இந்த கட்டடத்தை கொடுத்திருக்காரு புதுக்கண் அவர்கள், அரிமா புதுக்கண். உண்மையிலேயே அவர் எப்படி பாராட்டம் தெரியலங்க. வந்த காலையில ஒரு நாள் நான் வர்றேன், விளக்குமாறு எடுத்து வச்சு கூட்டிட்டு இருக்கிறாருங்க. நாம கொடுக்கறத வந்து சிறப்பா கொடுக்கணும், கூட்டி சுத்தம் பண்ணி நம்ம கிட்ட கொடுக்குறாரு. இது யார் செய்வாங்க? இந்த மாதிரி இத்தனை பெரிய இடத்த கொடுத்துருக்காரு, எலக்ட்ரிக் சார்ஜ் நான் கட்டுறாரு, எல்லாம் செய்யறாங்க. இந்த மனமும் வந்து இந்த கொடுக்கறது மட்டுமல்ல, நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. நிகழ்ச்சியில கலந்துக்கிறது மட்டுமல்ல, இங்க பழம்பெரும் கவிஞர்களை உருவாக்கிட்டார். இந்த 2-3 மாதமாக இங்க சாதாரண கவிஞர்களை ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்து பழம்பெரும் கவிஞர்களாக்கி விட்டார். முதலிலே வருகின்ற 10 கவிஞர்களுக்கு ஆரஞ்சு பழம் கொடுத்து ஒரு இன்னைக்கு காணங்க வருமா, அவர் வராட்டி போது ஆரஞ்சு பழமா அது வரணுமே பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஏன்னா நான் தான் முதல்ல வந்தேன். எனவே இதெல்லாம் வந்து பாராட்டு. இது மாதிரி பண்பு பணக்காரங்கிட்ட எல்லாம் கிடையாதுங்க. பணக்காரனால அவங்ககிட்ட வந்து பண்பு இல்லை, அவங்ககிட்ட நேர்மை ஞானியம் இல்லைன்னு அர்த்தம். ஆனா இவரை பார்க்கின்ற பொழுது இப்படியும் செல்வந்தர்கள் இருக்கிறார்களே. அரிமா உண்மையான அரிமா. நான் நிறைய அரிமாக்கள், என்னையோ அரிமாம்பா, அரிமா இல்லை, அரிமாக்கள் பழைய அங்கேயும் வியாபாரம் பண்ற ஆள் இருக்கிறான். எனக்கு இந்த கேன்டீன் கான்ட்ராக்ட் வேணும், அது வேணும், கான்ட்ராக்ட் அடிச்சுக்க அரிமாக்கள் உண்டா இல்லையா இருக்கிறாங்க. அப்படி ரகலை பண்ணிட்டு கோகனட் சிட்டி அரிமான்னு ஒருத்தன் நண்பர் ஆத்ம பொள்ளாச்சி அரிமா சங்கம் இருந்தது. இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை தகராறு பண்ணிட்டு கோகனட் சிட்டி அரிமா சங்கம்னு ஆரம்பிச்சிட்டாரு ஒருத்தர் போய். இந்த நிகழ்ச்சி நிறைய நடக்குதுங்க அங்கேயே. அப்படிப்பட்ட இது போன்ற ஒரு அரிமாக்கள் இருந்தாங்கன்னா உண்மையிலேயே அந்த சங்கத்தோட நோக்கம் நிறைவேறும், சமுதாயமும் பயன்பெறும். அவர் எத்தனை உதவி செஞ்சுட்டு வர்றாரு, ஏழை குழந்தை படிக்கிறதுக்கு உதவி பண்ணிட்டு வர்றாரு, ஏழைகளுக்கு உதவி பண்ணிட்டு வர்றாரு, இது போன்ற அமைப்புகளுக்கு உதவி. நம்மளை தான். ஆனா அவரு நம்மளை தவிர யாராவது கேட்டா கொடுப்பாங்களான்னு தெரியல. முகிலியார் தவிர யாராவது இந்த நேரத்தை கேட்டா நிச்சயமா கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் இலக்கிய ஆர்வத்தோடு வந்து கலந்து அவருக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் தகும். எனவே அப்படி அனைவரும் மிகச்சிறந்த அமைப்பாளர், மிகச்சிறந்த அமைப்பாளர். அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இன்னொருத்தர் மறக்க முடியாது, மறந்துட்டேன். இதுக்கெல்லாம் முகிலியாருக்கு இன்றைக்கு வலது கையாக திகழக்கூடிய ஒருத்தர் இருக்கார். அவர் இன்னைக்கு பாம்பே இருக்கிறாரா, பூனாவில் இருக்கிறாரா, திருவனந்தபுரத்தில் இருக்கிறாரா, அவருக்கே தெரியாது எங்க இருக்கிறாரு. பாம்பே புறப்பட்டு போனாரு என் அருமை நண்பர் கோபாலகிருஷ்ணன். இந்த அமைப்பெல்லாம் சிறப்பாக நடக்கிறதுக்கு, அது தலைநகர் தமிழ்ச்சங்கமெல்லாம் நல்லா நடக்கிறதுக்கு அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அருமை நண்பர். அவர் அறிவியல் ஆசிரியர், பௌதிக ஆசிரியர். ஆனால் நாங்கெல்லாம் கணித ஆசிரியர் இருந்தாலும் 19 வருஷம் ஆனதால் எல்லாம் மறந்துட்டோம். இன்னைக்கு 6ஆம் வகுப்பு போய் கணக்கு கேட்டாலும் எனக்கு தெரியாது. அவர் இப்போவுமே சப்ஜெக்டை ஸ்டெபானா இருக்கார். அதே மாதிரி ஆங்கில கவிதையில நாட்டம் உள்ளவர், எல்லாவற்றிலும் சிறந்த ஒரு அருமை நண்பர். அவருக்கு உற்ற துணை அதுதான். என்னால் அப்படி இருக்க முடியாது. அவர் உற்ற துணையாக இருந்து வருகிறார்கள். இங்கே மட்டுமல்ல, எல்லா அமைப்புகளுக்கும் அவர் வருகிறார். அப்படிப்பட்ட அருமை நண்பர் கோபாலகிருஷ்ணன் அவர் இன்று இல்லாத ஒரு குறையாக இருந்தால் கூட அவரையும் வருக வருக என்று வரவேற்று மீண்டும் ஒரு முறை இங்கு வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் எல்லாத்தையும் விட நம்ம ஊர் கோபிநாத், ஊர் சுற்றும் கோபிநாத்தா உலகம் சுற்றும் இவரு அதே மாதிரி தான். இவங்கெல்லாம் லோக்கல்ல சுத்துறாங்க. அவர் இன்னைக்கு கேட்டா கரூர்ல இருக்கிறங்கிறாரு, நாளை கேட்டா மேட்டுப்பாளையம், எங்கெங்க போறாரு என்னங்க வீட்டுல துரத்தி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். உன் வீட்டு பக்கமே எட்டி பார்க்காதேன்னு எப்படி போறாரு? அந்த பேஸ்புக்கை பார்த்தா தெரியும் இவர் எங்கெங்க போறாரு, என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இவருக்கு வந்து கிடைக்கும். உண்மையிலேயே அது ஒரு புகைப்பட கலைஞராக இருந்து கொண்டு இலக்கியத்தில் ஈடுபாடு கொண்டு எல்லாருடைய மனதையும் கவர்ந்திருப்பார் நம்ம ஊர் கோபிநாத். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.